அனைவருக்கும் ஆர்சிசியின் வணக்கங்கள். இன்று நாம் எட்டாம் வகுப்பு தமிழ் பாடத்திலிருந்து முக்கிய ஐம்பது வினாக்களை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகிலுள்ள பெல் சிம்பலை கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். மேலும் புதிய நண்பர்கள் அதிக பேர் எங்கள் சேனலில் சேர்ந்துருக்கீங்க, உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாங்க வினாக்களை பார்ப்போம். ஒன்றாவது வினா, செந்தமிழ் தேனி என்று பாரதியாரை புகழ்ந்தவர் யார்? பாரதிதாசன். செந்தமிழ் தேனி என்று பாரதியாரை புகழ்ந்தவர் பாரதிதாசன். ரெண்டாவது வினா, மரம் பாட வந்த மறவன் யார்? பாரதியார். மரம் பாட வந்த மறவன் யாருன்னா பாரதியார். மரம்னா வீரம், வீரத்தை பற்றி பாட வந்த யாருன்னு கேட்குறாங்க, பாரதி. சிங் மூன்றாவதுன்னா சிங்கத்தின் ஒலி மரபு சொல் என்ன? சிங்கம் முழங்கும். சிங்கத்தோட இந்த கர்ஜனை வந்து சிங்கம் முழங்கும் என்று சொல்வார். நாலாவதுனா தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தவர் யார்? வீரமாமுனிவர். தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தவர் யாருன்னா வீரமாமுனிவர். அஞ்சாவதுனா செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இரா இளங்குமரனார். செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா இரா இளங்குமரனார். ஆறாவதுனா தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்பட்டவர் யார்? கவிஞர் வாணியதாசன். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா கவிஞர் வாணிதாசன். ஏழாவதுனா நெல்லு குத்தும் போது பாடப்படும் பாடல் எது? வல்லை பாட்டு. நெல்லு குத்தும் போது பாடக்கூடிய பாடல் வல்லை பாட்டு. எட்டாவதுனா சுகுவாமிஸ் பழங்குடியினர் தலைவர் யார்? ஷாட்டல். சுகுவாமிஸ் பழங்குடியினர் தலைவர் யாருன்னா சியாட்டல். ஒன்பதாவதுனா தமிழக பழங்குடிகள் என்னும் நூலினை எழுதியவர் யார்? பக்தவச்சல பாரதி. தமிழக பழங்குடிகள் என்னும் நூலினை எழுதியவர் யாருன்னா பக்தவச்சல பாரதி. பத்தாவதுனா உலக ஈரநில நாள் என்று பிப்ரவரி ரெண்டு. உலக ஈரநில நாள் என்றுனா பிப்ரவரி ரெண்டு.
அடுத்து பதினோராவதுனா உலக ஓசோன் நாள் என்று செப்டம்பர் பதினாறு. உலக ஓசோன் நாள் செப்டம்பர் பதினாறு. உலக இயற்கை நாள் என்று அக்டோபர் ஒன்று. உலக இயற்கை நாள் அக்டோபர் ஒன்று. பதிமூணாவதுனா உலக வனவிலங்கு நாள் என்று அக்டோபர் ஆறு. உலக வனவிலங்கு நாள் அக்டோபர் ஆறு. உலக இயற்கை சீரழிவு தடுப்பு நாள் என்று அக்டோபர் ஐந்து. பதினஞ்சாவதுனா உமர்கயாம் பாடல்கள் என்னும் மொழிபெயர்ப்பு நூலை படைத்தவர் யார்? கவிமணி தேசிய விநாயகம் பிள்ளை. நோய் நாடி நோய் முதல் நாடி என்று கூறியவர் யார்? திருவள்ளுவர். திருக்குறள்ல சொல்லியிருக்கு. இயற்கை பரிணாமம் என்று அழைக்கப்படும் நூல் எது? கம்பராமாயணம். இயற்கை பரிணாமம் என்று அழைக்கப்படும் நூல் கம்பராமாயணம். ஐந்தாம் வேற்றுமை உருபுகள் எவை? இன், இல் ஆகியவை ஐந்தாம் வேற்றுமை உருபுகள் ஆகும். தம்பிரான் தோழர் யார்? சுந்தரர். சுந்தரர் தான் தம்பிரான் தோழர்னு சொல்லுவாங்க. பிரம்பு, பிரம்பு கூட, பிரம்பு கட்டில் எல்லாம் பார்த்துருக்கோம்ல, அந்த பிரம்புங்கிறது ஒரு கொடி தாவரம். அதோட தாவரவியல் பெயர் கலாமஸ் ரொங்டான். கலாமஸ் ரொங்டான் என்பது பிரம்போட அறிவியல் பெயர். அடுத்து இருபத்தி ஓராவது வினா, இசைக்கருவிகள் எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். இசைக்கருவிகள் நான்கு வகைப்படும். இருபத்தி ரெண்டாவதுனா கஞ்ச கருவிகள் என்றால் என்ன? ஒன்றோடு ஒன்று மோதி இசைக்கப்படுபவை கஞ்சர கருவிகள் எனப்படும். இருபத்தி மூணாவதுனா பரிவாதினி என்னும் வீணை யாருடைய காலத்தில் வழக்கத்தில் இருந்தது? மகேந்திரவர்ம பல்லவன் காலத்துல இந்த பரிவாதினி என்கிற வீணை இருந்துள்ளது. இருபத்தி நாலாவதுனா வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று கூறும் நூல் எது? தொல்காப்பியம். வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று கூறும் நூல் எதுனா தொல்காப்பியம். இருபத்தஞ்சாவது நகரம் முத்து நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் இது தூத்துக்குடி. முத்து நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் தூத்துக்குடி. இருபத்தி ஆறாவதுனா அன்பொருணை என்று அழைக்கப்படும் நூல் எது? அமராவதி. அன்பொருணை என்று அழைக்கப்படும் நூல் அமராவதி. எம்ஜிஆருக்கு டாக்டர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் இது சென்னை பல்கலைக்கழகம். எம்ஜிஆருக்கு டாக்டர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் சென்னை பல்கலைக்கழகம். இருபத்தெட்டாவதுனா பத்தாம் திருமுறை எழுதியவர் யார்? திருமூலர். பத்தாம் திருமுறை எழுதியவர் திருமூலர். இருபத்தி ஒன்பதாவதுனா குணங்குடி மஸ்தான் சாஹிப்பின் இயற்பெயர் என்ன? சுல்தான் அப்துல் காதர். குணங்குடி மஸ்தான் சாஹிப்போட இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதர். முப்பதாவது வினா, ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை ஒரு வருடத்தில் அயோத்திதாசர் என்ன பெயரில் மாற்றினார்னா தமிழன் என்று மாற்றினார். ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை ஒரு வருடத்துல அயோத்திதாச பண்டிதர் என்ன பெயர்ல மாற்றினார்னா தமிழன் என்ற பெயர்ல மாற்றினார். முப்பத்தி ஓராவது வினா, சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுவர் யார்? புதுமை பித்தன். சிறுகதை மன்னன் புதுமை பித்தன். முப்பத்தி ரெண்டாவது, வெண்பா எந்த ஓசை உடையது? செப்பலோசை உடையது. வெண்பா செப்பலோசை உடையது. முப்பத்தி மூன்றாவதுனா ரேஷனல் என்பதன் தமிழாக்கம் பகுத்தறிவு. ரேஷனல் என்பதோட தமிழாக்கம் பகுத்தறிவு. முப்பத்தி நாலாவதுனா திருப்பாவையை பாடியவர் யார்? ஆண்டாள். திருப்பாவை பாடியவர் ஆண்டாள். திருவெண்பாவை இயற்றியவர் யார்? மாணிக்க வாசகர். திருவெண்பாவை இயற்றியவர் மாணிக்க வாசகர். முப்பத்தி ஆறாவதுனா மு மேத்தாவின் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது? ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. மு மேத்தாவோட ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்ற கவிதை நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைக்கப்பட்டது. முப்பத்தி ஏழாவதுனா அம்பேத்கரின் இரண்டாவது தெய்வம் இது? சுயமரியாதை. அம்பேத்கரோட இரண்டாவது தெய்வமா அவர் எதை கருதினார்னா சுயமரியாதையை கருதினார். முப்பத்தி எட்டாவதுனா இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற ஆய்வு செய்தவர் யார்? அம்பேத்கர். இதற்காக தான் அவருக்கு முனைவர் பட்டம் கிடைக்குது. அம்பேத்கர் நிறுவிய அரசியல் கட்சியின் பெயர் என்ன? சுதந்திர தொழிலாளர் கட்சி என்பதாகும். அம்பேத்கர் நிறுவிய அரசியல் கட்சியோட பேர் சுதந்திர தொழிலாளர் கட்சி. நாற்பதாவதுனா கோமகளின் இயற்பெயர் என்ன? ராஜலட்சுமி. கோமகளின் இயற்பெயர் ராஜலட்சுமி. அடுத்து நாற்பத்தி ஓராவதுனா அன்னை பூமி என்னும் புதினத்தை இயற்றியவர் யார்? ராஜலட்சுமி. அன்னை பூமி என்னும் புதினத்தை இயற்றியவர் ராஜலட்சுமி. நாற்பத்தி ரெண்டாவதுனா ஆசிரியப்பாவில் வரும் ஓசை எது? அகவல் ஓசை. ஆசிரியப்பாவில் வரும் பயின்று வரும் ஓசை எதுனா அகவல் ஓசை. நாற்பத்தி மூன்றாவதுனா சாப விமோச்சனம் என்னும் நூலின் ஆசிரியர் புதுமை பித்தன். சாப விமோச்சனம் என்னும் நூலின் ஆசிரியர்னா புதுமை பித்தன். நாற்பத்தி நாலாவதுனா புதுமை பித்தனின் இயற்பெயர் என்ன? சோ விருதாச்சலம். புதுமை பித்தனோட இயற்பெயர் சோ விருதாச்சலம். நாற்பத்தஞ்சாவதுனா திராவிட மகாஜன சங்கம் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர் யார்? அயோத்திதாஸ். திராவிட மகாஜன சங்கம் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர் யார்? அயோத்திதாசன். நாற்பத்தி ஆறாவதுனா நமன் என்னும் பொருள் என்ன? யமன். நமன் என்னும் பொருள் யமன். நாற்பத்தி ஏழாவதுனா ஐந்தாம் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் இது? மதுரை. ஐந்தாம் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் மதுரை.
நாற்பத்தெட்டாவதுனா தஞ்சையில் தமிழ் பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? எம்ஜிஆர். தஞ்சையில் தமிழ் பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் யாருன்னா எம்ஜிஆர். நாற்பத்தி ஒன்பதாவதுனா அன்னமிடு தூது என்ற இதழை நடத்தியவர் யார்? மீரா. அன்னமிடு தூது என்ற இதழை நடத்தியவர் யாருன்னா மீரா. ஐம்பதாவதுனா முதல் குலோத்துங்க சோழன் அவைப்புலவர் யார்? ஜெயங்கொண்டனார். முதல் குலோத்துங்க சோழனோட அவைப்புலவர் ஜெயங்கொண்டனார். நண்பர்களே, நாம் இன்று எட்டாம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து முக்கிய வினாக்களை பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்.